உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளே.
நீங்க வந்தீங்க, என்ன எதுக்கு வந்தீங்க? நான் என் நாத்து கூட வந்திருப்பேன்ல.
ஒன்றும் தேவையில்லை, அதுக்கு தான் எடுத்துட்டு வந்தோம்.
என்ன நடந்துச்சு தெரியுமா?
பார், சும்மா உன் நாத்துக்கு சப்பக்கட்டு கட்டினேன்னு வையேன், உன்னை கூட்டம் வந்து இங்க அமைதியா இருக்கலாம், பேசுறதுக்கு இல்லை, புரிஞ்சுதா?
என்ன சார் பேச்சுல ரொம்ப ஆணவம் தெரியுது, எனக்கு புரியல. என்ன அடக்கி வைக்கலாம் உன்னால முடியாது தம்பி.
பேசணும்னா செவுத்து கூட பேசிக்கோ, எங்க கூட பேச தேவையில்லை. உன்னை கூட்டு வந்து எங்க கூட இருக்கிறதுக்கு மட்டும்தான், புரிஞ்சுதா? உனக்கு பேசுறதுக்குலாம் பர்மிஷன் கிடையாது.
நீங்க யார் எனக்கு பெர்மிஷன் கொடுக்கன்னு நான் கேக்குறேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இல்லைன்னா என்ன போயிடும் பாத்துக்கோங்க.
சரிடா, நான் வாய் திறக்கல.
நானும் திறக்கலப்பா.
எல்லாம் ஏன் இங்க வந்திருக்கீங்க?
அது பண்றது ஒன்னும் பண்றதுக்கு இல்ல.
இங்க எங்க வந்தீங்க?
கடத்திட்டு வந்துட்டாங்க நாத்து, கடத்திட்டு வந்துட்டாங்க. கூட வந்து உட்காருவா.
இங்க எங்க வந்தீங்க?
ஏன் நான் இங்க வரக்கூடாதா என்ன?
சரி நாத்து, அவன்கிட்ட போய் சமாதானப்படுத்து.
அதெல்லாம் முடியாது அண்ணி.
அதானே, அதெல்லாம் நீங்க போய் பொறுத்தணும், உங்களுக்கு என்ன வந்தது?
ஏன்டி ஏன்?
நான்லாம் சமாதானப்படுத்த மாட்டேன். நான் தான் கோவமா இருக்கேன். வேணா என்னதான் வந்து சமாதானப்படுத்தணும்.
போதும், இந்த அம்மாவை சமாதானப்படுத்தணும். இதுக்கு மேலே சமாதானப்படுத்தவே நாங்கள் தயாரா இல்லை. கோச்சிக்கிட்டா கோச்சிக்கிட்டு போங்க, நாங்கள் நிம்மதியாக இருந்தா நீங்க வந்தோம். இங்கே வந்தீங்க?
என் இஷ்டம். இது என் தாத்தா வீடு. எங்க வேணா வருவேன், எங்க வேணா போவேன். ஒன்றும் உங்க வீடு இல்லை, நீங்க சம்பாரிச்சது இல்லை. இது எங்க தாத்தா தான் சம்பாரிச்சாரு.
அவர் எங்களுக்கும் தாத்தா தான்.
உங்களுக்கு தாத்தா இல்லைன்னு நான் சொன்னேன். உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. பொண்ணுன்றதுனால உரிமை இல்லைன்னா கிடையாது. நீங்க பாதி இடத்துல இருந்தீங்கன்னா நான் பாதி இடத்துல இருப்பேன். என்னை யாரும் தடுக்க முடியாது.
நாத்து ஏன் ஆல்ரெடி அவங்க காண்டா இருக்காங்க, இன்னும் வெறுப்பேத்திட்டு இருக்காங்க.
என்ன நீ காண்டா விட்டாங்க, எவ்வளோ வெறுப்பேற்றினாங்க காலங்காத்தால. வாங்கட்டும்,
அங்க ஒரு தாழ்வாத குறையா இருக்கான்.
இருக்கட்டும் இருக்கட்டும். சமாதானம் பார்த்துதாங்க எங்க அத்தோட வச்சு செய்வாரு. அதனால கிடக்கட்டும்.
அவனுக்கு என்ன பண்ணதுனால
அந்த இடத்த விட்டு திட்டி அனுப்புனேன். இப்போ ஓரளவு கொஞ்சம் பெட்டராக தான் இருப்பார். ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசி நார்மலாக இருப்பாங்க. அதுக்கு தான்.
அப்படி இருந்தா சரிதான்.
சரி, எல்லாரும் இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு தான் இருப்பீங்களா?
ஆமாம், அப்படிதான் இருப்போம். இஷ்டம் இருந்தால் இருங்க, கஷ்டமா இருந்தால் போங்க.
நான் ஏன் போகணும்? என்னாலாம் போக முடியாது, போக மாட்டேன்.
சரி இருங்க, எங்களுக்கு என்ன வந்துச்சு?
அப்படியே இருக்க மாட்டேன். நான் வாயாடிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு அடுத்தவங்க வாயாடுறது கேட்க பிடிக்கல.
பிடிக்கலன்னா காதில் பஞ்சு வச்சுக்கோங்க. சரி, கடைசியாக கேட்குறேன், என்ன பேசுவீங்களா பேச மாட்டீங்களா?
அதெல்லாம் முடியாது.
சரி, ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ளே பேசிட்டீங்கன்னா சமாதானம், இல்லைன்னா ரிவெஞ்ச் டாஸ்க் தான் சொல்லிட்டேன்.
அது என்ன நத்து ஒண்ணுல இருந்து அஞ்சு?
சின்ன வயசில் நான் கோச்சிக்கிட்டேன்னா இப்படி தான் எண்ணுவாங்க. அஞ்சுக்குள்ளே பேசிடணும், சமாதானம் ஆகணும். இல்லைன்னா என்ன பனிஷ்மெண்ட்டோ அந்த பனிஷ்மெண்ட்டு நடக்கும். அதான் விஷயம்.
ஒருத்தர் கூப்பிட்டு இன்னொருத்தர் வந்துடணும் அந்த கவுண்ட்டுக்குள்ளே.
ஓ, இது நல்லா இருக்கே. ஓகே ஓகே, ட்ரை பண்ணுறேன்.
எந்த கவுண்ட்டுக்கும் நாங்கள் பயப்படுறதா இல்லை.
திருவிழா முடிகிற வரைக்கும் பேச மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். கொலுசையும் கட்டிடுவேன். நகை, பூ, புது ட்ரெஸ் எதுவுமே போட மாட்டேன். இருக்கிற பழைய ட்ரெஸ்ஸாக பார்த்து தான் போடுவேன், அவ்வளோதான். தாவாணி கட்டவே மாட்டேன்.
நீ எதனா பண்ணிக்கோ, எங்களுக்கு கவலை இல்லை.
சரி அண்ணி, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். என்ன?
ஓகே நாத்து.
ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு சொல்லிட்டேன். அடுத்தது நாலு சொல்ல போகிறேன். சொல்லிட்டேன், சொல்ல போகிறேன்.
நீ நாலுனா சொல்லிக்கோ, நாற்பதுனா சொல்லிக்கோ.
நாலு, நாலே கால். இதுக்கப்புறம் காலில் விழுந்து கதறினா கூட பேச மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன்.
பேசாதன்னு கவலை இல்லை.
நாலரை, நாலே முக்கா. அடுத்து அஞ்சு சொல்லிடுவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சொல்லிக்கோ, சீக்கிரம் சொல்லு.
ஐ,
நான் வந்துட்டேன்டா.
பரவாயில்ல, ஒரு டிக்கெட் வந்துடுச்சு.
இந்து.
நாத்து சீக்கிரமாக தூ சொல்லி ஐந்துன்னு முடி. இந்த டிக்கெட்டு வரவே தேவையில்லை. இது கோச்சிக்கிட்டே இருக்கட்டும். நீயும் பேசாம இரு, நானும் பேசாம இருக்கேன்.
பொண்டாட்டியாரி நீ? பொண்டாட்டியான்னு கேட்குறேன்.
பட.
தானே மரியாதை உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை பிடிக்க ஒரு லட்சம் பேர் வேணுமே.
இந்து, இந்து. அடுத்த வார்த்தை சொல்ல போகிறேன்.
ஏம்மா தாயே, நான் சமாதானம் நவர முடியல, கால் மறுத்துடுச்சு. தயவு செய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நான் சமாதானம், நான் பேசுவேன் பேசுவேன் பேசுவேன்.
அவனுங்களே அந்த பயம் இருக்கட்டும். பிச்சிடும் பிச்சு, ஓவரா வாடுறீங்க. இப்போ எதுக்கு மூஞ்சி இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் மூஞ்சி அப்படித்தான்.
எனக்கு இந்த மூஞ்சி பிடிக்கல.
எனக்கு தான் தெரியுமே உனக்கு என்ன பிடிக்கலன்ட்டு. அப்புறம்
அச்சோ, உங்களுக்கு தெரியுமா? இத்தனை நாள் உங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கண்டுபிடிச்சிட்டீங்களே.
வெறுப்பேத்தாத.
இப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண மாட்டேன். நிம்மதியாக இருக்க தானே வந்தேன். ஏன் இங்கே வந்தேன்?
ஓ, இப்போ நான் வந்ததுல உங்க நிம்மதி போயிடுச்சு, அவ்வளோதானே? சரி அண்ணி, நீங்க வரீங்களா இல்லை நான் மட்டும் போட்டுமா? வேண்டாம் வேண்டாம், நீங்க எங்கேயே இருங்க. உங்க புருஷன் உங்களை பாசமா தானே பாத்துக்கிறாரு, அவரை விட்டு நீங்க ஏன் வரணும்? நீங்க உங்க புருஷன் கூடவே இருங்க, நான் போறேன். விடுங்க, அதப்போ சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
நான் உங்களுக்கு தேவையில்லைன்னா நான் வந்து நடிக்கிறேன், விருப்பம் இல்லாம தானே நான் இருக்கேன். இப்போ நான் எனக்கு எங்க பிடிச்சிருக்கோ அங்கே போறேன். யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட இருக்க, என்னை விடுங்க.
அதெல்லாம் விட மாட்டேன், விட மாட்டேன் தான் விட மாட்டேன்ட்டேன்.
எனக்கு யாரும் எதுவும் கொடுக்க தேவையில்லைன்னு.
நீ எதுக்கு இங்க இருக்க? எழுந்து போ.
என்ன
எங்கன்னா ஒன்று சொல்ல வந்தா கேக்குறீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
இவ தள்ளி விட்டதால போய் சொல்லியிருப்பா போல.
வந்து பார்த்தா நம்ம எல்லாம் ஒண்ணா உட்காந்து இருக்கோம்ல, அவங்க வந்து முறைச்சிட்டு நிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்க தெரியுமா?
என்னடி சொல்ற?
திட்டுறதுக்காக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் கூட பார்த்ததுனால ஒரு மாதிரி அமைதியா நின்னுட்டாங்க. இப்போ பேசியிருந்தா அப்புறம் இவ தான் அடிச்சு அடிச்சது காரணம் நினைச்சு திருப்பி திட்ட மாட்டாங்க, எதாவது பண்ண மாட்டாங்க. அப்போ அவளை இது பண்ணாலும் உங்களுக்கு ஓகே அப்படிதானே?
ம், அப்படி இல்லை.
பக்கத்துல உட்காந்தா சுத்தி முத்தி பாருங்கடா. தூரத்துல இருந்து நம்மள யாராவது பாக்குறாங்களா, ஏதாவது நடக்குது அப்படியே கேன மாதிரி இருக்காதீங்க. என்ன உங்களுக்கு யார் பக்கத்துல இருந்தோ அவங்க இருந்துட்டா போதும், மத்த எதுவும் தேவையில்லை, உலகமே அதான் நினைக்காதீங்க, புரியுதா?
ஏய், எங்கள் அம்மா அங்கே இருந்தாங்களா?
நான் பேசுறேன்னா இல்லையான்னு பக்கத்துக்கு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? அதனால தான் நீங்க அவளை கதறும் போதும் நான் அமைதியா இருந்தேன். என்னென்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க? எப்படி பேசிட்டு நான் போய் அவங்ககிட்ட அடி வாங்கி திட்ட வாங்கிருக்கணுமா?
அப்புறம் உங்களை மறுக்க விட்டுருவானு கிட்டத்தட்ட விட்டுருவானா?
பா போப்பா, நீ எதனா பண்ணிட்டு போ, எதனா பேசிட்டு போ.
சரி, என்னை சுற்றி பார்க்குறேன் பார்க்குறேன்.
வாயில தான் சொல்லுவீங்க, செயல்ல ஒண்ணுத்தையும் கேட்க மாட்டீங்க ரெண்டு பேருமே.
ஏன்டி இந்த கேள்வி கேட்கிறீங்களா?
அவளே இப்படி பேசுறான்னா வெறும் கோவத்துல தான் பேசுவான்னு நீங்க ஏன் பார்த்தாலும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கே கடுப்பா இருக்குடா உங்களை பார்த்தா வர வர.
நான் கோவப்படலாமே, என்னால் முடியலன்றதுதான் நான் சொன்னேன். சரி, கஷ்டப்படுத்த வேணாம் தான் நான் நகர்ந்து வந்தேன். நான் தான் நீ பேசல, உன்னை விட்டு போறாப்பெல்லாம் சொல்லவே இல்லையே.
அந்த வார்த்தையில வந்து இப்போ இங்க சொன்னீங்களே, அப்புறம் என்ன?
அது நீ லேட்டாக வந்தேன்ட்டு பார்த்தா அதுக்கு எப்பவும் போல குதிரை வால் போட்டுட்டேன்ட்டு.
போதும் போதும், ட்ரெஸ்ஸை மாத்தல, அதற்கு சந்தோஷப்படுங்க.
சரி, சாரி சாரி.
ஏன் சொல்றான் அவன் சாரிக்கு குப்பை தொட்டில போடு.
இந்த கையில பாருடா.
அதனால ஒன்றும் பண்ண முடியாதுடா, நானே வாங்கி கட்டிட்டு இருக்கேன். இதில் எங்க உனக்கு சப்போர்ட் பண்றது?
என்ன வாயை திறந்தியா நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
தயவு செஞ்சு மூஞ்ச மாத்துறதா இருந்தா பேசுங்க, இல்லைன்னா என்னை விடுங்க, நான் போறேன்.
நான் உம்மன் இல்லை இல்லை.
சரி நாத்து வா போலாம்.
எதுக்கு இப்போ போறீங்க?
திருப்பி வாங்கி கட்டுறதுக்கா? ஒன்றும் தேவையில்லை. அவளை காணோன்னா நீங்க காணோன்னாவே அவங்க தான் முடிச்சு போடுவாங்க. நாங்க போறோம்.
வேண்டாம், நீ இங்கேயே இருக்கலாம்.
என்ன சொல்ற?
ஆமா, எல்லாரும் வர வரைக்கும் இங்கேயே இருக்கலாம்.
இவங்க உம்முன்னு இருக்காங்க, வருத்தமா இருக்காங்க, ரிஸ்க் இருக்காத, வேண்டாம். வாங்கி கட்ட போறது நீ தான், ஒழுங்கா வந்து ஆடு விழுந்து வாரி என்னவோ பண்ணி வச்சிருக்கு, வா போலாம்.
ஆனாலும் அப்படி அடிச்சிருக்க வேண்டாம், பாவம்ல, எத்தனை அடி.
நிஜமாவே பெருசாலாம் அடிக்கல, நான் சும்மா தான் தட்டி விட்டேன். கோவத்துல அவ சும்மா நகர்வான் தான் பார்த்தேன். அது பொதுக்க பொதுக்க நம்ம விழா நிஜமாவே நான் நினைக்கல.
அப்ப பாசமா தட்டி விட்டுருக்கீங்க. உண்மை கடிக்காத.
அப்படிதான் படிப்பேன். அவ கூட என்னை கம்பேர் பண்ணினா.
நான் எங்க கம்பேர் பண்ணேன்? உண்மைய சொன்னேன்.
என் பொண்டாட்டி புருஷனை சோதிக்காத.
நான் சோதிப்பேன், என்ன பண்ணுவீங்க?
ஏய் வேண்டாம், வா போலாம்.
ஏய், என்ன சொல்ற? வீட்டில் இல்லையா?
ஆமா, நீ வீட்டுல இல்ல.
அவங்க பக்கத்து வீட்டாண்டி நகை எடுக்க மதுராந்தகம் போறாங்க. ஸோ இவங்களும் கூட போயிட்டாங்க. அப்படியே அதுக்கு இடுப்பு காமிச்சிட்டாரு டாக்டரை பார்க்க.
ஓ அப்படியா?
ஆமா, அவங்க எங்கேயோ ஹாஸ்பிட்டல் போகிறோமா, அதை பார்த்து நகை எடுக்க போறோம்னு சொன்னாங்க. இவங்களும் இதுக்கும் இடுப்பு இதுவாயிடுச்சு, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போறோம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அந்த பொண்ணு மந்த்லி செக்கப்புக்காக போகுது. அது கூட போறாங்க. சீமந்தத்துக்கு நகை எடுக்கிறதுக்கு செக்கப் பண்ணிட்டு நகை எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இவங்களும் அவங்க கூட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு நகை எடுத்துட்டு நைட்டு தான் வருவாங்க.
அப்போ நைட்டு தான் வருவாங்களா?
ஆமா,
அது எப்படி தெரியும் உனக்கு நைட்டு தான் வருவாங்க?
அதெல்லாம் தெரியும் அண்ணி. அந்த பொண்ணு கூட எனக்கு பழக்கம் தான். நான் பேசுவேன். பேசும்போது அதான் சொல்லிச்சு, ஸ்கேனு அது இதுன்னு முடிச்சுட்டு லேட் ஆயிடுமா. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நகை எடுத்துட்டு, இல்லைன்னா ரிப்போர்ட் வந்துச்சுன்னா டாக்டர் வந்துட்டாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் நகை எடுத்துட்டு டின்னர் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரதா பிளானா. அவங்க கூட போனதுனால இவங்க தனியாக வர முடியுமா? அதனால இவங்களும் டின்னர் முடிச்சுட்டு தான் வருவாங்க. நாம மூணு மணி வரைக்கும் இங்க இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மூணு மணிக்கு இங்க வருவாங்க. மற்றவங்க எல்லாம் மாமா, லாவண்யா எல்லாரும். அப்ப நாம போய்க்கலாம். துர்கா மூணு மணிக்கு வந்துடுவா.
ஏய் நான் கேட்குறேன், என்ன உங்க அண்ணிக்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்க?
ஓகே நாத்து, ஓகே ஓகே, ஜாலி தான்.
எனக்கு எதுவும் தேவையில்லை, என்ன விடுங்க.
சரி, குதிரவால் போடாத, பின்னியாவது போடும். என்னால எது உனக்கு என்ன தோணுது, எப்போ தோணுது, உனக்கு பண்ணிக்கோ. நான் எதுவும் கம்பல் பண்ணலை.
அப்புறம் அண்ணி சொல்லுங்க.
சரி, பேச புஜ்ஜி.
அண்ணி என் குரல் கேக்குது தானே? நான் பேசிட்டு தானே இருக்கேன்.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் கூட பேச மாட்ற?
அண்ணி போர் அடிக்குது அண்ணி, ஏதாவது சொல்லுங்க அண்ணி.
ஆனா இவங்களோட என்ன வச்சு செய்யறல.
பாத்தீங்களா, நீங்களும் இப்படி சொல்லிட்டீங்களா? சரி நான் போறேன்.
நம்ம தையன் வேண்டாம், இரு இங்கேயே இரு.
சரிடா, என்ன பண்ணா உன் கோவம் போகும்.
ம்.
அப்படி சொல்லுங்க, அது எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
அப்படிதான் பண்ணுவேன்,
நமக்கு பிடிக்காதவங்களுக்கு பண்றது அது எனக்கு பண்ணாதேன்னு இருக்கேன்.
அப்படிதான் பண்ணுவேன்.
வண்டி கடிச்சு வச்ச வண்டி எல்லாரும் பார்க்குற மாதிரி கடிச்சு வச்சிருந்தா சொல்லிட்டேன். கிட்ட வேற இருக்க.
ரெண்டாவது வேலை ஏதாவது பண்ணீங்கன்னு வைங்களேன்.
அதெல்லாம் எனக்கு வேண்டிய வேலை தான், புரிஞ்சுதா?
சமாதானம் சமாதானம்.
சாரிடா, அவங்க பார்க்குறாங்கன்னு தெரியல.
சாரி புச்சி, அதனால தான் எனக்கு கெஞ்சும் போது நான் அமைதியாக இருந்துட்டேன். நான் பேசியிருந்தா அதுக்கப்புறம் வேற ஏதாவது பிரச்சனை வரும். எல்லாரும் வர டைம்ல அவங்க ஏதாவது வம்பு இழுப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. ஒன்று இங்கே பிரச்சனை பண்ணி மாமா எல்லாரும் கூட்டு போகிற பிளான்ல இருப்பாங்க. மாமா போனால் நீ போய் தானே ஆகணும். அப்படி இல்லைன்னா அப்பா என்னை இழுத்துட்டு போகிற மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு தான் வலிக்குதா மண்டை?
வலிக்குது.
சரி படுக்கிறீங்களா? நான் ஊற்றி விடுறேன்.
ஒன்றும் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
நான் மருந்திட்டுன்றேன்.
உங்களுக்கு எந்த மருந்தும் இப்போ இல்லை.
ஆனால் எவ்வளோ கியூட்டாக இருந்து தெரியுமா? நிறைய நகை போட்டு பூ எதுவுமே இல்லாமல் இருக்கு. எனக்கு கடுப்பாக இருக்குது. அதுவும் அவங்க போயிட்டாங்க, எனக்கு வச்சுட்டு வந்துருக்கலாம்ல.
ஒன்றும் தேவையில்லை. ஏன் அதெல்லாம் வச்சாதான் உங்களுக்கு என்ன பிடிக்குமா என்ன?
அப்படி இல்லை, உனக்கு பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அவ்வளோதான். உங்கள் அண்ணியை மட்டும் ரெண்டு நாள் அப்படி ரெடி பண்ணி விட்டாங்க, அதனால உன்னையும் அப்படி பார்க்கணும்னு தோணுச்சு. உன்னை நான் வந்து அப்படி பார்த்தது இல்லைல்ல, அதனால ஆசைப்பட்டேன்.
பொறுமையாக பார்த்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. திருவிழாக்கெல்லாம் பதினஞ்சு நாள் இருக்குல்ல, நடுவில் நிறைய வாட்டி அப்படிதான் இருப்பேன், புரிஞ்சுதா? அண்ணி தான் போட கஷ்டப்படுறாங்க. அண்ணியும் போட்டு நானும் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ அங்கெல்லாம் வந்துட்டாங்க, துர்கா அப்படிதான் இருக்கும். அதனால நானும் துர்கா போடும்போது பெருசா தெரியாது. அப்போ அண்ணி இப்படி சிம்பிளா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. அப்போ அவங்களால அப்படி கேட்க முடியாதுல்ல. அதுவும் துர்கா வந்து இப்போ அவங்க அப்பா அவங்க கூட தான் இருக்காரு, பேச முடியாது. அதனால அவளை பேசாம என்னையும் பேச முடியாதுல்ல.
இதுக்கப்புறம் போட்டுக்க.
இருக்கு. அதுக்கு தான் நான் சொன்னேன் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் போட்டுக்கிறேன். நீங்க எங்க கேட்டீங்க? கேர்ள்ஸ்லாம் வந்துட்டோம் போட்டுக்கிறேன்னு நீங்க தான் பிடிவாதம் பண்ணீங்க.
ஆல்ரெடி நான் அவங்கள பற்றி யோசிக்கவே மாட்டேன். அவங்க என்னை பற்றி மட்டும் யோசிக்க யோசிக்கணும்னு தோணல எனக்கு. வேண்டாம் அவங்க.
சரிங்க, அடுத்த கதை எடுத்துட்டு வராதீங்க.
மொத்தம் இருக்கியா?
இல்லைன்னு அப்புறம் என்ன?
ஒரே ஒரு கடி கடிச்சுக்கவா? ப்ளீஸ் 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 கத்திடாத. இன்னொன்று கடிச்சுக்கலாம். ஒன்று ஒன்று ஒன்று
ஒண்ணுதான் வலிக்காம.
ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான்.
சரி கடிச்சுக்கோங்க. லவ் you தான்.
தந்துடாத.
ஓவர சமாதானம் ஆயிட்டாங்களோ? இல்லை பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேன்.
அவங்க அப்படித்தான். இப்போ உனக்கு என்ன?
தானே என்கிட்ட மட்டும் கொஞ்சம் பாசமா பேசிடாத.
போதும் போதும் உன்கிட்ட பேசின வரைக்கும்.
புருஷன்டி.
பெண்ணு இல்லைன்னு நான் சொன்னேன்.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, வீடு என்ன?
நான் உன்னை பிடிச்சி வச்சுட்டே இல்லையே, போடா. உன்னையார் பிடிச்சி வச்சிருக்கா?
இன்னொரு வாட்டி வாடா போடணும்னு வையேன்.
ஓ, எங்க கல்ச்சர்ல வாடா போடான்றது சகஜம். நான் இந்த இருபத்தெட்டு வருஷமா அதை கேட்டுதான் வளர்த்துருக்கேன். என்ன நீ மாத்தாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு மரியாதை கொடுக்குறான்ல, ரூம்ல அதை எதிர்பார்க்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன் தங்கச்சி மட்டும் தங்கச்சி புருஷன் மொழியெல்லாம் எதிர்பார்க்காத, அங்கெல்லாம் அது வராது. தாத்தா பாட்டி அம்மா அப்பா அவங்க மொழி மட்டும்தான் வரும்.
என்ன பண்றது? ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. சரிம்மா சரி.
போதுங்க, ரொம்ப கடிச்சிட்டீங்க.
கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம்.
அப்புறம் அடையாளம் ஆயிட போது எனக்கு பயமா இருக்கு.
அதனால தான் நான் ஒரே இடமா கடிக்கல.
ஏங்க கடிக்கிறதுலாம் ஒரு வெறியா வச்சுட்டு இருக்கீங்க? ப்ளீஸ்ங்க.
டேய் கடிச்சாதாண்டா நல்லா இருக்கு, தலைவலி குறையுதுடா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கூடா.
ஏங்க இன்னும் தலைவலி வந்தா கடிக்க ஆரம்பிச்சிருவீங்களா? எனக்கு புரியல. வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியாது போல. ஒண்ணுமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏங்க நிறைய கடிச்சிட்டீங்க, மூஞ்சி கையின்ட்டு போதும். நீங்க கழுத்தை கூட விட்டு வைக்கல, போதும்ட்டேன்.
இன்னும் கொஞ்சம் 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 எனக்கு அப்போ ரிலாக்ஸ் ஆகும் ப்ளீஸ்.
ம்ஹும்.
அப்புறம் அண்ணி சொல்லுங்க.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்கேன்?
நீங்க கடிச்சிட்டு தானே இருக்கீங்க, கடிங்க. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன நாத்து நடக்குதுங்க?
திருவிழான்ட்டு எலும்பு போடாததுனால ஒரு நாய் வந்து வெறி பிடிச்சிட்டு அலையுது அண்ணி, வேற ஒண்ணும் இல்லை. ஏங்க மெதுவா கடிப்பேன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன?
என்ன நாய் நாயின்ற பொறுப்பேற்றிட்டு இருக்கேன் நீ.
மனுஷனாவது கடிப்பானா? நாய் தான் கடிக்கும், அதான் நாய் நாயின்ற.
சொல்ல சொல்ல பத்து கடி எக்ஸ்ட்ரா ஆகும், ஞாபகம் வச்சுக்கோ.
இப்பா நான் எதுவும் சொல்லல, போதுமா?
ஆமா, உன் லவர் வந்தோடனே எனக்கு கழட்டி வச்சிருப்பியா?
கண்டிப்பா கட்டி விட்டுடுவேன். ஆ ஏங்க போதும், சும்மா நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறீங்க இதெல்லாம் சொல்ல சொல்ல. உங்களையும் கட்டி விட்டுருவேன், உங்க ஃப்ரெண்டையும் கட்டி விட்டுருவேன்.
ஆமா ஆமா, கேர்ள்ஸா மட்டும்தான் சுத்துறோம். நான் கூட இதுக்கு ஓகே தான்.
இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு பேரும் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தினைக்கும் நைட் ஷிஃப்ட் ஒர்க்கும் இருக்கு. ரெண்டு பேரும் அங்கே எங்க கூட தான் இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டாங்க, தூங்க போறோம், அது இதுன்னு போய் பாருங்க.
நீங்க பாய்ஸ் ஒன்னா ஒர்க் பண்ணுங்க சார், நான் கேர்ள்ஸ் கூட இருப்பேன், அங்க நான் ஒர்க் பண்ணிக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த டவுட்டா இருந்தாலும் கால் பண்ணிக்கிறேன், மெயில் பண்ணிக்கிறேன்.
என் ஃபோன் ஆஃப்ல இருக்கும் ஒர்க் பண்ணும்போது, ஃபோன்லாம் ஆன் பண்ண மாட்டேன்.
மெயிலுன்னு சொன்னேனே.
தேவையில்லாத மெயிலாம் பார்க்க மாட்டேன் பிஸியாக இருக்கும்போது.
பரவாயில்ல, என்ன கரெக்ஷனா நீங்க மெசேஜ் பண்ணி விடுங்க, இல்ல மறுநாள் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பண்ணிக்கிறேன் பகல்ல கூட. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஆமா, அவங்க வந்துட்டாங்கன்னா நீ என் கூட இருக்க மாட்டியா? அப்போ நைட் என் கூட இருக்க மாட்டியா?
மாட்டேன் மாட்டேன்.
இங்க வந்து நில்லு. எதுக்கு அங்க போய் நிக்கல?
முடியாது.
ஏனாத்து வா, வந்து இங்க உட்காருவா.
இருக்கட்டா நீ, நான் இப்படி நின்னுக்கிறேன்.
எனக்கு புரியல, எல்லாத்தையும் பேசிட்ட, பின்னால பேசிட்ட, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? என்னதான் நடந்தது?
தானே நமக்கு பிடிச்ச மாதிரிலாம் இருப்பாளா? மத்தவங்க என்ன சொல்றாங்க அதை மட்டும்தான் அந்த காது கேட்கும். பிடிச்சவங்க என்ன சொல்றாங்க, பிடிச்சவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அதெல்லாம் அந்த காதுல கேட்காது.
என்னம்மா என்னாச்சு? என்ன சொல்ல வர நீ புரியலையே. அதானே யார் என்ன சொன்னாங்க பித்தியா?
ஆ ஏம்மா நீ ஒண்ணு?
ஆமா, சின்னதா சொன்னாவே அவளுக்கு அவ்வளவுதான் ஏறிக்கும்.
மருமகளே, அப்ப நீ தான் காரணமா என்ன?
ஆமா, நான் பேச்சுக்கும் போறதில்ல, அவட்ட எதுவும் கேட்கறது இல்ல. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
இந்தாட்டி
ஏங்க ஏன் ஏன் இப்படி சோதிக்கிறீங்க?
வரியா இல்ல இன்னும் கத்தவா?
நாங்க வந்துட்டோம். டாடா. ஏய் பாண்டுங்களா, நீலா நீலா எனக்கு வந்திருக்கீங்க. ஓடியா ஓடியா. ஆமா விடுங்க.
அதெல்லாம் முடியாது. அது என்ன உங்க கண்ணுக்கு உங்களோட ஆயா தாத்தா மட்டும்தான் தெரிவாங்களா, மத்தவங்களாம் தெரிய மாட்டாங்களோ?
நல்லா சொல்லுங்கண்ணா.
எனக்கு அங்க நிக்கிறதே யாரும் தெரியாதுப்பா. நான் அந்த பக்கம் பார்க்கவும் தயாரா இல்ல. நான் தான் பார்க்க தயாரா இல்லைன்னுட்டேனே. அதோட தாத்தா தானே, அண்ணெல்லாம் இல்லைல்ல, அப்புறம் என்ன போயிடுச்சு?
ஏன்டா ஏன் குழந்தைங்க கூட விட்டு வைக்க மாட்டீங்களா? அக்கா விட சொல்லுங்கக்கா.
விடுண்ணா, இப்பதானே வந்திருக்குங்க, அப்புறம் பண்ணு.
தங்கச்சி சொன்னதுனால விடுறேன், போச்சு போ.
வா.
என்னங்கடி வாளுங்களா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்க்கா.
ஏன் புஜி உம்முன்னு இருக்க, என்ன?
தெரியலக்கா, அது இப்படிதான் இருக்கு. உங்க அப்பாங்கெல்லாம் எங்க? வேங்காயா? ஆமா, சிக்கிக்கா பண்ணாதீங்க, எனக்கு சிரிப்பு வருது.
அப்படிதாண்டி பண்ணுவேன். என்ன?
இல்ல மாமா, ஒண்ணும் இல்ல.
இப்ப பல்ப் எரியுது போல.
என்னடி சொல்ற? ஏன்?
அவளை தூக்கிட்டு இவளை தூக்கல, அதனால கொஞ்சம் அர்த்தமாயிட்டா. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ, இதெல்லாம் வேற நடக்குமா இங்க?
சின்ன பசங்க தானே, ஒருத்தர் கொஞ்சிட்டு ஒருத்தர் கொஞ்சாம இருந்தா எப்படி ஏங்கிடாதுங்களா?
அப்போ கொஞ்சம் முட்டை எங்குவாங்க அப்படிதானே?
நான் குழந்தைங்கள சொன்னேன்.
ஆமா, பொண்டாட்டிக்கு புருஷன் குழந்தை தானே?
ஐய உங்க டச்சருக்கு ஒரு டச்சரா இருக்கேப்பா.
இப்போ விடுற, அப்புறம் பாத்துக்கிறோம் ரெண்டு பேரும்.
கையெல்லாம் நாங்க சிக்க மாட்டோம்.
அதையும் பார்க்கலாம்டி, பார்க்கலாம்.
பாருங்க பாருங்க. குழந்தைங்க கூட டார்ச்சர் பண்றியாடா?
ஆமா, என் முறை பொண்ணுங்கல்ல, டார்ச்சர் தான் பண்ணுவேன்.
குழந்தைங்கடா.
அதெல்லாம் தெரியாது, முறை பொண்ணா டார்ச்சர் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஓ, முறை பொண்ணா டார்ச்சர் பண்ணணுமா?
நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, நீங்க ரொம்ப நாள் அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால புதுசா எதுவும் யோசிக்க வேண்டாம்.
என்ன கையில் இப்படி சொல்லிட்ட?
அவங்க உண்மையை சொல்றாங்க.
தூ இப்படி மேல ஏத்தி விட்டாங்களே.
அவங்க அது மாதிரி நிக்கிறது பிடிக்கும், அதான் நிக்க விட்டுட்டேன்.
ஜாலியா இருக்கு. ஆமா ஆமா, ஜாலியா இருக்கு. அது சொல்ற பிடிக்குமா?
ஆமா, நீ அவங்க வீட்டு மேல இந்த மாதிரி ஸ்லாப்ல தான் உட்காந்துட்டு இருப்பாளுங்க. வீடியோல பேசும்போதெல்லாம் இங்க உட்காந்தா பேசுவாளுங்க, அதை வச்சுதான்.
ஓ அப்போ ஓகே. பார்த்தேன்னா அக்கா இவங்க யாரு? இவங்க என்ன கூப்பிடணும்?
அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட். அவங்களே அக்கான்னு தான் கூப்பிடணும். நம்ம வீட்டுலதான் இருக்காங்க அவங்க. ஓகேவா?
Okay okay. ஆ பத்திரமா இருப்போம்க்கா. வீடா குட்டீஸ். ஓகே.
என்ன தாத்தா யாரோ சிலையாயிட்டாங்க போல பேசாம.
அதான் நானும் பார்க்குறேன், என் தங்கச்சி என்ன சொல்லி.
என்னம்மா எப்படி இருக்கீங்க? என்னம்மா நாங்க வந்துட்டோம், சந்தோஷமா?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? அதான் வந்துட்டானுங்கல்ல.
அதானே அம்மா எதுக்குமா?
அம்மா ஏம்மா ஏன் அழுவுறீங்க? தயக்கம் தான் நாங்க பேசுவோமேம்மா.
விடுங்க விடுங்க, அவங்க அழட்டும் கொஞ்ச நேரம்.
வாலு என்ன?
என்ன?
அதான் கேக்குறேன் என்ன?
அதைத்தான் நானும் கேக்குறேன், என்ன?
ஆரம்பிச்சிட்டியா?
ஆரம்பிச்சிட்டியா?
வேண்டாம் வாலு வேண்டாம், எங்களை விட்டுரு, நாங்க பாவம். நாங்க உங்க செல்ல மாமா தானே, எங்களை விட்டுருமா?
இல்ல சேச்சா கிடையாது.
ஏ, நான் உங்க செல்ல மாமா கிடையாதா?
ஆமா கிடையாது. முதல்ல உங்க அம்மாவை பாருங்க, அப்புறம் நம்ம வம்பு வச்சுக்கலாம்.
அம்மா சரிம்மா, அழாதம்மா. அம்மா இங்க பாரேன், இங்க பாரேன்.
என்னடா என்ன
சாரிம்மா, வந்தா நிக்காலூரியம்மா, கஷ்டமா இருக்குமா.
நாங்க பார்க்கறதுக்கும் கிட்ட வருஷம் ஆச்சுல்ல.
கொஞ்சம் வேலைம்மா, அவ்வளவுதாம்மா.
நடிக்காதடா நடிக்காத.
சரிம்மா, இனிமேல் அடிக்கடி வரேம்மா. நான் தினைக்கும் உன்கிட்ட பேசாம தான் நான் இருந்ததே இல்லையேம்மா.
உன்னை தொட்டு பார்க்கறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆகுதுல்ல.
சாரிம்மா, மன்னிச்சிருமா, நான் அதை அப்படி யோசிக்கலம்மா. தனிக்கும் பேசுறமே யோசிச்சிட்டேம்மா, சாரிம்மா.
சரி சரி, வருத்தப்படாதீங்க வந்த அன்னைக்கு.
போதும் போதும் நிறுத்துங்க. அழுகாட்சியை பார்க்கவே கடுப்பா இருக்கு.
ஏ வாலு, ஆனா நீ இருக்கியே.
நான் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. சரி நான் கிளம்பி போட்டுமா?
நீ இல்லைன்னா இங்க என்னால அரை நாள் கூட இருக்க முடியாது. நீ வேற மாதிரி தப்பான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது.
சரி சரி சோக காட்சி போதும், எழுதுங்க.
கோவம் போச்சம்மா எங்க மேல?
எனக்கு ஏன்டா உங்க மேல கோவம்? நீங்க இல்லையேன்ற வருத்தம் மட்டும் தாண்டா இருந்தது, வேற ஒண்ணும் இல்லடா.
போதும் போதும், ரொம்ப தான் பல்ப் எரியுது போல.
அதாண்டி தங்கம் இந்த ஆயா சிரிக்கல, வேற யாராலையும் என்னை வச்சுக்க வச்சுக்க முடியாதுல. நீ தாண்டி என் தங்கம், நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும், எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நான் கடவுள் கிட்ட வேண்டிப்பேன்.
ஆயா போதும், சென்டிமெண்ட் வேண்டாம், நான் அழுதுடுவேன்.
நாங்க என்ன பொய்யா சொல்றோம்? உண்மையதான் சொல்றோம். இந்த வருஷம் நம்ம நிஜமாவே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது காரணம் நீ தானே. மொத்த குடும்பமும் இருக்கு. அப்ப அதுக்கு காரணம் யாரும் அவங்க சொல்லாம எப்படி இருக்கிறது?
நினைச்சேன் இதுக்கெல்லாம் காரணம் இவ்வளவுதான் இருப்பான்.
சிச்சோ நினைச்சீங்களே, அதை காய வச்சீங்களா?
ஏ வாலு, ஆனா உன் வாய் மட்டும் குறையவே இல்லைல்ல.
உங்களை மாதிரிலாம் என்னால மாற முடியாது. நான் எப்பவுமே எப்படியோ அப்படிதான் இருப்பேன்.
மேடம் டாக்டர் தானே?
இல்ல கம்பவுண்டர்.
நினைச்சேன் நீ எப்படி டாக்டர் ஆவன், கம்பவுண்டரா தான் இருப்பான்னு அப்பயே நினைச்சேன். நிரூபிச்சிட்டேன்.
சிச்சோ நீங்களும் நினைச்சிட்டீங்களா?
காயமும் வச்சுட்டேன். போதுமா?
ஓகே ஓகே, இல்லைன்னா வீடு ஈரமாயிடும், அதுக்கு தான் கேட்டேன்.
அப்பா இந்த வாயடி மாறவே இல்லப்பா, இன்னமும் அப்படிதான் இருக்கா. ஆனா போன்ல எல்லாம் இந்த வாய் காணுமேப்பா. இப்ப என்னப்பா இந்த வாய் திருப்பி இப்படி இருக்கு?
அது என்னப்பா பண்றது, இந்த வாய் இந்த வருஷம் தான் ஆடணும்னு இருக்கு. இத்தனை வருஷம் அமைதியா இருந்துச்சு, இந்த வருஷம் தான் இந்த வாய் ஆடுதுப்பா.
இப்படி சொல்றீங்களா மாமா? சரி சரி, எப்படி மாமா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மாமா.
இப்பதான் உங்க மாமி முகத்தையும் உங்க அம்மா முகத்தையும் நான் சிரிப்பையே பாக்குறேன்.
மன்னிச்சிருங்க மாமா, இனிமேல் முயற்சிக்கிறோம்.
அப்படின்னா சந்தோஷமா இருக்கும். வருஷத்துல ஒரு நாள் தானே, ஒரு நாலு நாள் இருந்துட்டு போற மாதிரி வாங்கல.
அதுக்கு நீங்களும் அங்க வரணும். நீங்க ஃபர்ஸ்ட் அங்க வாங்க, அதுக்கப்புறம் நாங்களும் இதை ஃபாலோ பண்றோம். நீங்க சுத்தமா எட்டி பார்க்கல, கிரகப்பிரவேசத்துக்கு வந்ததோட சரி, அப்புறம் எங்களை மட்டும் வாங்க வாங்கன்னா
அது வாழ்ந்துட்டு இருக்க வீடு ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டா எங்க வந்து நிப்பீங்க? பூர்வீகம் ஏது?
அதானே உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா?
எந்த காம்படிஷனும் நடக்கல ஜெயிக்கிறதுக்கு.
செல்லம் கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஏன் அடி வாங்குறதுக்கா? அதெல்லாம் வரமாட்டேன்.
சரி என் பயிரோல கொஞ்சம் வாய.
முடியாது முடியாது, டைம் இல்ல.
அக்கா போயிடாதீங்க. அப்பா அப்படிதான் பாசமா கூப்பிடுவாரு, ஆனா கிட்ட கூப்பிட்டு வச்சு கிள்ளிடுவாரு.
எனக்கு தெரியாதா? குழந்தையில எத்தனை வாட்டி வாங்கியிருக்க? நான் போக மாட்டேனே, நான் உஷாரு.
ஆமாக்கா போயிடாதீங்க, பெரியப்பா அப்படிதான் நறுக்குன்னு கிள்ளிடுவாரு.
எனக்கு தெரியும், நீங்க போயிடாதீங்க, ஓகேவா?
ஆ okay okay.
வாழு,
அங்கேயும் ஓடிடு.
நிறைய பேர் நம்மளால கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுப்பா. நாமெல்லாம் எங்கதான் இருக்கோம் நமக்கே தெரியல.
எடா இந்தியாவுக்கு வரணும்னு ஒரு வழியா தோணுச்சா?
என்ன மாமா, உங்களுக்கு சொந்த ஊருக்கு வரணும் ஒரு வழியா தோணுச்சு.
யார்டா ஏ நீயுமா? எப்படி சித்தப்பா இருக்கீங்க? கேள்வி எங்களை கேட்கிற, ஆனா எங்களை பார்க்கலையேடா, என்னடா கதை?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அவனுக்கு ஒரு பக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கு, கழுத்து திரும்ப மாட்டேங்குது, அதான் விஷயம்.
ஓ சரி சரி.
ஏன் ஏங்க மானத்தை வாங்குறீங்க? திரும்ப.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
எங்க அத்தைங்களுக்கு பிள்ளைங்க வந்தா போதும், இந்த மருமகங்க தேட மாட்டாங்களே. வந்துட்டியாடி வாயாடி, வந்துட்டியா? என்ன பெரியம்மா எப்படி இருக்கீங்க? வந்துட்டியா? இந்த வீட்டுல உன் வாயும் உன் மருமக வாயெல்லாம் சமாளிக்கவே முடியாத வாயுங்க. என்னத்த பண்றது, இது எங்க அத்தைங்க கிட்ட இருந்தா நான் கத்துக்கிட்டேன்.
அப்படி சொல்லுங்க மாமி.
ஆமாண்டா, நாம கத்துக்கிட்டது இவங்க கிட்ட இருந்தானே.
ஆமா மாமி, நாம இவங்க கிட்ட இருந்தா கத்துக்கிட்டோம்.
அதானே, உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? வாங்கடி வாங்க, காரை பிடிச்சி திருகுறேன். எப்படி அத்தை இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்க அத்தை. எப்படி பெரியம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கல? நல்லா இருக்கேன் பெரியம்மா. என்னதான் சொல்லு, என் சின்ன மருமக தான் அடக்கம் ஒடுக்கம் அமைதி எல்லாம். நீயும் இருக்கியே மறந்தவாளு. பாரு திவ்யா, என்ன வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு.
அவங்க அப்படித்தான், அவங்களால நம்பாதீங்க. அப்புறம் நம்ம கிட்ட தான் வருவாங்க, அப்ப பாத்துக்கலாம்.
என்ன பிளான் போட்டு அழிக்கிறதுல தான் நீங்க ரெண்டு பேரும் கில்லாடிங்க. சைத்தனா அவ்வளவுதான். ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா வீடியோ கால்ல ஒன்னா பேசினாலே வச்சு செய்வீங்க. நேர்ல மாட்டிக்கிட்டீங்க சும்மா விடுவீங்களா என்ன எங்களை? வேறத்த முடியாது, சும்மாவே விட மாட்டேன். சரி, என்ன சமையல் பசிக்குது?
எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சமயம் தான், வாங்க.
ஏன்டி இதை சமைச்சேன்னு கேட்கும்போது கூட சொல்லல. கேடி இவங்க வராங்கன்னா இதெல்லாம் சமைச்சிருக்க.
ஆமா ஆமா. மத்த டிக்கெட் எங்க எங்க?
அவங்க கோவில் கிட்ட ஏதோ வேலை இருக்குன்னு நின்னுட்டாங்க. அவங்க வருவாங்க. நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். இப்ப கார் போயிருக்காங்க, கூட்டிட்டு வரேன்.
கோவில் கிட்ட என்ன வேலை?
அம்மா தான் நிறுத்தினார், யாரையோ பார்க்கணுன்ட்டு. அதனால அவர் பொண்ணும் பிள்ளையும் நிறுத்தினாரு. சரி உங்க அத்தையும் உடனே நானும் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீ இவளுங்க கூட வா.
இறங்கிட்டால துர்கா, அதனால அவளுங்களும் இறங்கிட்டாளுங்க. அதே இப்ப கார் அமைச்சிருக்கு, போயிட்டு கூட்டிட்டு வருவாங்க.
யார் உங்களை டிராப் பண்ணிட்டு யார் கூப்பிட்டு போறா?
எல்லாம் உன் மாமா தான்.
அப்ப சரி, நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்.
இதோ வரேன்டா.
என்ன நான் எதுக்கு போடணும்? என் புள்ள வரணும், என் பிள்ளைங்க வரணும், என் பேத்திங்க வரணும், என் மருமக வரணும்னு இருந்தாங்கல்ல, அவங்க போடுவாங்க. நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் மாமி.
இந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருக்காங்களோ.
ரொம்ப ரொம்ப
சொல்லிட்டல, வேலை வாங்கிடுவோம். வேலை வேணா செய்ய தயாரா இருக்கேன்டி, தயாரா இருக்கேன், வாங்க நானே போடுறேன்.
பார்த்தீங்களா?
சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் அவங்க வச்சு செய்யறத வேற எனக்கு கண்டுக்காத, நம்ம பாத்துப்போம்.
ஆனா இவ்வளவு நாள் என் கூட சேர்ந்தா சின்ன மாமி மட்டும் வாயை திறக்க மாட்றாங்கல்ல.
அது அப்படிதான் விடு. அக்கா என்னக்கா ஓட்டுறீங்க? திவ்யா நீ கூட வா. ஆமா, எங்க கூட சேர்ந்து இப்படி அமைதியா இருந்தீங்கன்னா எங்களை தான் நாலு பேர் தப்பா பேசுவாங்க. அதான் ரெண்டு பேர் மாதிரிலாம் என்னால முடியாதுப்பா, முடியாது.
சரி சரி, டைம் ஆச்சு, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பிடுங்க.